2024 குரு பயிற்சி பலன். மீனராசி தைரியஸ்தான குரு பட்டை கிளப்பும், பதவி உயர்வு தேடி வரும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 11, 9, 7 ஆகிய இடங்களின் மீது விழுகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மற்றவர்களை நம்பி முக்கியமான விஷயங்களை ஒப்படைக்காமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. குருவின் பார்வை எதையும் தைரியமாக முடிவெடுக்கும் சக்தியை தரும். வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வணங்க நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்கள் அவர்களின் அடிப்படை தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதற்கு காரணம் அவர்களின் சுக்கிரன் உச்சமாக இருப்பது. ஆம், உங்களுக்கு தற்போது விரயசனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு மூன்றாவது இடத்துக்கு செல்கிறார். மூன்றாம் இடத்துக்கு செல்லும் குரு கண்டிப்பாக நல்லதில்லை. ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அவர் உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவர் பார்க்கும் சில இடங்களை பார்க்கிறார். ஆம், அவர் 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். 9 மற்றும் 11ஆம் இடங்களை குரு பார்ப்பது என்பது மிகவும் கொடுப்பினையான விஷயமாகும். இதனால் மூன்றாம் இடத்தில் குரு வந்த போதும் பிரச்சனைகளை சமாளித்து ஓட்டக்கூடிய வல்லமையானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களின் தந்தையருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அது சரியாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் அரங்கேறும். இரண்டாவது குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு உண்டாகும். அதே போல 9ஆம் இடத்தில் குரு பார்வைப்படும்போது அரசு வேலை, பதவியில் உயர்வு உள்ளிட்டவை அரங்கேறும். இவை அனைத்தையுமே குரு பார்வையானது உங்களுக்கு தரும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் விட்டு சென்ற நண்பர்கள் உங்களிடம் மீண்டும் வருவார்கள். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுதல், முன்னேற்றம், உயர்வு உள்ளிட்டவை கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் நன்மைகளாக இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் இடையூறுகளையும் செய்வார். ஆகையால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வெளியூர்களில் தங்கி வேலை செய்யும் வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதால் நீண்ட தூர பயணங்கள் செய்து கடல் சார்ந்த பகுதிகளை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதேபோல ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைப்போகிறார் என்பதால் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். குரு பகவான் பார்வை ராசிக்கு 7, 9, 11ஆம் வீடுகள் மீது விழுகிறது. உடலில் இருந்த நோய்கள் நீங்கும். நரம்பு பிரச்சனை உள்ளவர்கள் தூக்கத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவை. குடும்ப பிரச்சனைகளை கவனமாக கையாளுங்கள். விட்டுக் கொடுங்கள், விட்டுக் கொடுத்து போங்கள். பிரச்சனைகள் எளிதில் நீங்கும். காதலிப்பவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். வீர ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். ராசிதியாகிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்கிறார். சில படங்களில் வருவது போல கோழையாக இருப்பவர்கள் திடீரென்று கடவுளின் அருள் ஆசியால் வீரனாக மாறுவது போல தைரியமும் தன்னம்பிக்கையும் குரு பெயர்ச்சிக்கு பின்பாக பன்மடங்கு உயரும். மீனராசியை பொறுத்தவரை ராசிதிபதியும் குரு பகவானே 10ஆம் அதிபதியும் ஆவார். அப்படி என்றால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி மூன்றாம் வீட்டில் வீற்றிருக்க எழுத்து, தொலைத்தொடர்பு போன்றவை மூலமாக நிச்சயமாக பல ஏற்றங்கள் உண்டாகும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தகவல் தொடர்புக்கான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற வலைதள பக்கங்கள் மூலமாக மீனராசி நேயர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். காரணம், 10ஆம் அதிபதி தகவல் தொடர்பு ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் வீற்றிருப்பதால் இதற்கும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவர்களுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். இதற்கான பதில் உங்கள் ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு தான் வலைதளத்துக்கு சொந்தக்காரர். நிச்சயமான முன்னேற்றம் உண்டு.
ஏழாம் வீட்டில் குரு பார்வை. அன்பார்ந்த மீனராசிக்காரர்களை, நீண்ட நாட்களாக திருமணமே ஆகவில்லை, எந்த வரன் எடுத்தாலும் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது என்று கஷ்டத்தோடு இருந்த உங்களுக்கு திருமண காரியங்கள் சாதகமாக முடியும். வரன்கள் வீடு தேடி வரும். நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்திருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பேறு உண்டாகும். 11ஆம் வீட்டில் குரு பார்வை. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாகிவிட்டது என்று இருக்கும் மீனராசிக்காரர்களை இரண்டாம் திருமணத்துக்காக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் 11ஆம் வீட்டில் குரு பகவானின் பார்வை செல்வ செழிப்புகளை அதிகப்படுத்தும். நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். வெளிமாநிலம் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக அவை நடைபெறும். தலைவர்களும் நண்பர்கள் ஆவார்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடத்தில் சற்று சிறிய அளவில் மனக்கசப்புகள் ஏற்படலாம். அப்படியான சூழலில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வர சிக்கல்கள் தீரும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு தேகப்பொழிவு கூடும், தைரியம் பிறக்கும், திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். இடம், வீடு, வாகனம் தொடர்பான அனைத்தும் நன்மையாகவே அமையும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான அற்புதமான குரு பயிற்சி. முக்கியமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட வேண்டுமா? இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. வாஸ்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும். அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. உங்கள் வீட்டில் எப்போதும் பணமழை கொட்ட இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்கா? ஆனா உங்கள் வீட்டின் பூஜை அறையில லட்சுமி தேவியுடன் இந்த சிலையை வைத்தா பணப்பிரச்சனை முற்றிலும் நீங்கும். வாஸ்துபடி நிதி முன்னேற்றம் வீட்டின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையுடன் நேரடியாக தொடர்புடையது. வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த திசையில் வாஸ்து குறைபாடு இருந்தால் அந்த நபர் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த திசையில சில பொருட்களை வைப்பதன் மூலமும் நீங்கள் நிதி சிக்கலில் இருந்து விடுபடுவீங்க. அதனால்தான் வாஸ்துபடி வெற்றிகரமான தொழில் மற்றும் நிதி செழிப்புக்காக சில விஷயங்களை இந்த திசையில முதலீடு செய்வது நல்லது. இது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். நீல பிரமிட். வீட்டின் வடக்கு திசையில நீல நிற பிரமிடு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுது. இதை வீட்டில் வைப்பதால பணத்தட்டுப்பாடு வராது என்கிறது வாஸ்து சாஸ்திரம். கண்ணாடி கிண்ணம். சில தங்கள் வீடுகளில் கண்ணாடி பொருட்களை அழகாக அலங்கரித்து வைத்திருப்பாங்க. வாஸ்துபடி வீட்டின் வடக்கு திசையில கண்ணாடி கிண்ணத்தை வைக்க வேண்டும். அதனுடன் ஒரு வெள்ளி நாணயத்தையும் கிண்ணத்தில் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் அருள் பெறுவீங்க. வாஸ்துசாஸ்திரப்படி துளசி செடியை வீட்டின் வடக்கு திசையில நட வேண்டும். இவற்றுடன் அம்லா மரத்தை நடுவதும் நன்மை பயக்கும். குடும்பம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது. விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலை. வாஸ்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும். அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளுக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. லாக்கர். வாஸ்துபடி வடக்கு திசையின் அதிபதி குபேரன். எனவேதான் அந்த திசையில பணம் வைக்க பாதுகாப்பு மற்றும் லாக்கர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்றனர் அறிஞர்கள். குபேரன் செல்வத்தின் கடவுளாக கருதப்படுறாரு. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இந்த திசையில பத்திரமாக வைச்சா வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது. வழிபாட்டிற்கு வடக்கு திசை. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை அல்லது சன்னதி இருக்க வேண்டும். அவர்களால் ஒரு பூஜை அறையை ஏற்பாடு செய்ய முடியாவிட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு அலமாரியாவது தெய்வத்திற்கான பூஜை நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்தப்படுது. வழிபாட்டிற்கு வடகிழக்கு திசை சிறந்தது. மேலும் பூஜை செய்யும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள சிலைகள் 9 அங்குல உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. எந்த ஒரு தெய்வத்தின் சிலை அல்லது உருவப்படம் மகிழ்ச்சியான தோரணையில அமைக்கப்பட வேண்டும். கோபமான சிலைகளின் உருவப்படங்களை வைக்க வேண்டாம். உடைந்த மற்றும் கலைந்து போன சிலைகளை தரையில் வைக்கக்கூடாது. தரையிலிருந்து குறைஞ்சது 2 அங்குலம் உயரம் இருக்கலாம். பூஜை அறையில் நம்முடைய முன்னோர்களின் உருவப்படங்களை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. வீட்டில் பொன்பொருள் சேர்ந்து பணமழை பொழிய 108 ஒரு ரூபாய் நாணயத்தை இத்துடன் சேர்த்து வைத்து விடுங்கள். வீட்டில் எப்பொழுதும் பொன்பொருள் நிறைந்து செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருப்பது இயற்கைதான். அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டுமெனில் அதற்கான உழைப்பையும் முயற்சியும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்தாலும் எல்லாராலும் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியதில்லை. இப்படி நிறைவேறாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகவும் சில நேரங்களில் இதுபோல தடைகளை சந்திக்க நேரிடும். இதனால நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் ஏதாவது தடங்கள் வருவதோடு எதிலும் நம்மால் முழுவதுமான வெற்றியை காண முடியாது. இதை சரி செய்வதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் பணமழை பொழிய பரிகாரம். முதல்ல இந்த பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைகளில் வலம்புரிங்காய் அல்லது இடம்புரிங்காய் என்று இருக்கும். அவற்றில் எது கிடைத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளுங்கள். அத்துடன் சிறிய வெள்ளை நிற துணி, பச்சை கற்பூரம் இவற்றை வாங்கிக் கொள்ளுங்கள். இத்துடன் 108 ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து செய்ய வேண்டும். இப்போது பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். அதற்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இந்த வலம்புரிகாயையும் 108 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வைத்து பைரவரை மனதார் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். இப்போது விளக்கின் முன் அமர்ந்து உங்களுடைய பண தேவைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வேண்டும். பைரவரை மனதார் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு பைரவர் மூலம் மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லுங்கள். இது மேலும் விசேஷமான பலனை தரும். அதன் பிறகு பவுலில் உள்ள பொருட்கள் எல்லாம் வெள்ளை நிற துணியில் சேர்த்து முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிச்சை அப்படியே பவுலில் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். அது பீரோ, வீட்டு வரவேற்பறை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம். இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும். வீட்டில் செல்வம் சேரவும் பணவரவு பெருகவும் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக குரு பெயர்ச்சி வழிபாடு தலங்கள். திருக்கோவிலூர் ஏறத்தாழ 2000 ஆண்டு பழமையானது திருக்கோவிலூர் கோவில், பெருமாள் கோயில். இக்கோயிலின் திருப்பணிகளை சோழர், பாண்டியர், பல்லவர், விஜயநகர மன்னர்கள் செய்துள்ள தகவல் கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. இந்த ஆலய தலவிருட்சம் புன்னை மரம், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், முனியப்பசாமி இங்கு எல்லை தெய்வங்கள். இந்த ஆலயத்தில் 3 ராஜகோபுரங்களும் 4 சிறிய கோபுரங்களும் உள்ளன. ஆழ்வார்கள் பாடிய 108 வைணவ திருத்தலங்களுள் இதுவும் ஒன்று. இங்கு அருள் செய்பவர் பெருமாள். விழுப்புரத்திலிருந்து தென்மேற்கில் 40 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலைக்கு தெற்கில் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்கோவிலூர். கோவில் 5 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. திருத்தணி முருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. திருத்தணி அரக்கோணத்துக்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கே 84 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இங்கு மலை மீது முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் 63 திருப்புகழ் பாடல்களால் இத்தலத்தை போற்றிருக்கிறார். இம்மலை வடக்கே சிறிது வெண்ணிறமாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே கரும நிறம் நிறைந்திருப்பதால் பினாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. மலையடி வாரத்திலிருந்து கோயிலுக்கு செல்ல 365 படிகள் ஏற வேண்டும். இது ஓராண்டை குறிக்கிறது. பாதி தூரம் சென்றால் மலையின் வலப்புறத்தில் ஒரு சுனை இருக்கிறது. அது பிரம்ம சுனை எனப்படுகிறது. இந்திரனின் வாகனமாகிய ஐராவதம் என்னும் யானை தெய்வானை அம்மையின் திருமணத்தின் போது சீதனமாக இந்திரனால் கொடுக்கப்பட்டது. அதன் பின் இந்திரனுடைய செல்வம் குறைந்தது. அக்குறை நீங்க இந்திரன் இத்தலத்தில் செங்கழுநீர் பூவால் முருகக் கடவுளை வழிபட்டான். ஐராவதத்தை கொண்டு செல்ல முருகன் இசைவு தந்தார். ஆயினும் சீதனமாக தந்ததை திரும்ப பெறுவது முறையல்ல என்று இந்திரன் தயங்கினான். உன் முன்னோர் எனக்கு எழுதி கொடுத்த சாசனத்தின்படி நீ எனது அடிமை, அடிமையாக இருக்கும் நீ மணம் முடிக்க உரிமையில்லை என தர்க்கம் செய்தார். சுந்தரர் கோபம் கொண்டார். பித்தன், பேயன் என்றெல்லாம் வசைமொழிகளை வாரி இறைத்தார். பிறகு இருவரும் திருநாவலூர் வழக்காடு மன்றத்திற்கு வந்தனர். அங்கு ஈசன் அளித்த ஆவணங்களை ஆராய்ந்து முதியவருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு கூறினார்கள். அடிமையான சுந்தரரை ஈசன் தனது உறைவிடமான திருவெண்ணெய்நல்லூர் ஆலயத்திற்கு அழைத்து சென்றார். இதுதான் எனது இல்லம் என கூறி இறைவன் கருவறைக்குள் சென்று மறைந்தார். சுந்தரர் திடுக்கிட்டார். பின்னர் இறைவன் காட்சியளித்து தன்னை போற்றி பாடுமாறு கூறினார். சுந்தரரோ வந்தவர் கடவுள் என அறியாமல் பித்தா என தூற்றிவிட்டேன், இப்பொழுது போற்றி பாட எனது நாக்கு எழவில்லை என கதறி அழுதார். இறைவன் அவரை தேற்றி, நீ என்னை தூற்றிய பித்தா என்ற சொல்லையே ஆதியாக கொண்டு போற்றி பாடு என்று கூறினார். சுந்தரரும் பாடினார். இறைவனை பித்தா பிறைசூடி என போற்றினார். இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட கிராமம் இன்றும் தடுத்தாட்கொண்டூர் என வழங்கப்படுகிறது. இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இங்குள்ள சிவாலயம் கிபி 1184ஆம் ஆண்டில் வீரராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. கலைமகளும் திருமகளும் கல்வி பெரிதா செல்லும் பெரிதா என்று வாதிட்டது இங்குதான். தைப்பூசமும் மகா சிவராத்திரியும் இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ரிஷிவந்தியம் உதகை பானலிங்கம் திருக்கோயில் உதகைக்காந்தல் நகரில் அமைந்துள்ளது. காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். தெய்வ வழிபாட்டில் முதல் முதலாக தோன்றியது மர வழிபாடு, பிறகுதான் லிங்க வழிபாடு தோன்றியது என்ப தத்துவஞானிகளும் வரலாற்று அறிஞர்களும். அப்படி வழிபாட்டில் இருந்த தலவிருட்சம் பட்டு போய் சிதிலமடைந்ததும் அதன் நினைவாய் கல்லை நட்டு வழிபட்டனர் மக்கள். அதுவே லிங்க வழிபாடாக மாறியது. 1000 கல் லிங்கங்களுக்கு ஒரு ஸ்படிகலிங்கம் சமம். 12 லட்சம் சிவலிங்கங்களுக்கு ஒரு பானலிங்கம் சமம். அத்தகைய பானலிங்கம்தான் உதகைக்காந்தல் நகரிலுள்ள திருக்கோயிலில் இருக்கும் லிங்கம். சிவன் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமியாக இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கிறார். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ளது போல் நவஜோதி அமைந்துள்ளது. இக்கோயிலின் இன்னொரு சிறப்பு, இந்த ஜோதியை தினமும் 16 முறை சுற்றி வந்தால் அவர்களின் சகல பிணிகளும் அகலும், குறைகளும் நீங்கும் என்பது ஐதீகம்.